Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தான விரிவான அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், எந்தெந்த பகுதிகளில் தீவிரமான மழைப்பொழிவு கொடுக்கும், எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு மிக கனமழை அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவுக்கு தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகர்ந்திருக்கு. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மிக மெதுவாக தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வட தமிழக கடற்கரைக்கு மிக மெதுவாக நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்கள் டிசம்பர் இருபதாம் தேதி காலை வரையிலுமே இது வட தமிழக கடற்கரை பகுதிகளிலேயே நிலவி வந்து ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தி மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அமையும் என எதிர்பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல குறிப்பா சென்னை, திருவள்ளூர் பகுதிகளில் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வடகடலோர மாவட்டங்களை மையமாக வைத்து மழையை கொடுத்தாலும் ஒட்டுமொத்த வட தமிழகத்திற்குமே மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கு சாதகமாக அமையும். குறிப்பாக பார்த்தோம்னா சென்னை புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இன்று பிற்பகல் மாலை முதல் படிப்படியாக மழை தொடங்கி இன்று இரவு, நாளை டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல ஐந்தாம் சுற்று மழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய கிட்டத்தட்ட டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இரவுக்குள் வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பரவலா சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சென்னை கடலோர பகுதிகள் மட்டுமல்லாது உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, அப்போ கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் கொடுக்கும். பிற வடகடலோர மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலா அநேக இடங்கள்ல கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று மாலை முதல் மழை படிப்படியாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு சுற்றுகள்ல தொடர் மழைப்பொழிவை சந்தித்த டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல தற்போது வரை தண்ணீர் தேங்கி இருக்கும் சூழல் இருக்கு. இந்த சூழல்ல இன்றைய தினம் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்று மாலை முதல் மிதமான மழை ஆங்காங்கே பெய்ய தொடங்கும். நாளை நாளை மறுநாள் டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல பரவலா டெல்டா மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழை முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பா கடலோர டெல்டா பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓரிரு இடங்கள்ல. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக இந்த ஐந்தாம் சுற்று மழைப்பொழிவு மழையை கொடுக்க இருக்கு. இன்று மாலை முதல் படிப்படியாக மழை தொடங்கி இன்று இரவு, நாளை டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த ஐந்தாம் சுற்று மழை தீவிரமடைய இருக்கு. அதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை புறநகர் மாவட்டங்களுக்கு பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் விடுக்கப்படுது. இந்த சூழல்ல வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள்ல மழை பதிவானாலும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு குறிப்பாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குறைவு. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல டிசம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் தென் மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களையும் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரை, வட தமிழக கடற்கரை நோக்கி நகர்வதன் காரணமா மழைப்பொழிவின் தாக்கம் வட தமிழகத்தில் மட்டுமே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் இதன் காரணமாக குறிப்பா சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல கன மிக கனமழை மற்றும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமா நீர்நிலைகள்ல நீரிருப்பு வெகுவாக அதிகரித்திருப்பதன் காரணமாகவும் மண்ணின் ஈரப்பதம் அதிகரித்திருப்பதன் காரணமாகவும் கரையோர மக்கள், அதாவது நீர்நிலைகளுக்கு அருகே வசிப்பவர்கள் சற்றே பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அலட்சியப்படுத்த வேண்டாம். அதே சமயத்துல நம்ம முன்னெச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா கடந்த சுற்றுகள் எல்லாம் பார்த்திருக்கோம், தாழ்வு பகுதி மிக மெதுவாக நகரும் போது ஒரே இடத்தில் மையம் கொள்ளும் போது அந்த காற்று குவிதலின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே அதிக மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அந்த போ அது போன்ற ஒரு நிலை தொடர்வதன் காரணமாகவும் கடந்த நான்கு சுற்றுலையுமே சென்னை மழைப்பொழிவை சந்தித்ததன் காரணமாகவும் சற்றே கூடுதல் எச்சரிக்கையும் முன்னெச்சரிக்கையும் தேவைப்படுது, கவனமும் தேவைப்படுது. மற்றபடி மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதே சமயத்தில் அஜாக்கிரதையாக இருப்பு இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக தமிழக மீனவர்களை பொறுத்தளவிற்கு இந்த மழை இந்த சலனம் பாத்தீங்கன்னா தமிழக கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் மையம் கொண்டு மிக மெதுவாக நகர்வதன் காரணமா தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக கடல் சீற்றத்துடனும் கடலில் சூறை காற்று அதிகரித்தும் வீசக்கூடும். இதன் காரணமா அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்கு தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பதே நல்லது. தரைக்காற்றை பொறுத்தளவுக்கு தரைக்காற்று இயல்புக்கு மாறாக வீசக்கூடும். வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு தொடங்கி டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து மணிக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வப்போது நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லலாம். ஆனால் இந்த தரைக்காற்றுனால எந்த எந்தவித பாதிப்பும் இருக்காது. இது ஒரு சாதாரண தரைக்காற்றாக தான் அமையும். ஒட்டுமொத்தமாக இந்த ஐந்தாம் சுற்று மழை மழை நிகழ்வு டிசம்பர் இருபதாம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கி டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் முழுமையாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக இன்று மாலை தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இன்று இரவு முதல் தீவிரமடையும். குறிப்பா டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது சுருக்கமாக பார்த்து விடுவோம். தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகர்ந்திருக்கு. இந்த தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மிக மெதுவாக தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று பிற்பகல் மாலை முதல் படிப்படியாக மழை தொடங்கி இன்று இரவு முதல் தீவிரமடையக்கூடும். குறிப்பா டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல வடகிழக்கு பருவமழையின் ஐந்தாம் சுற்று தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருக்கு. இந்த ஐந்தாம் சுற்று வடகோடி மாவட்டங்களை மையமாக வைத்து மழைப்பொழிவு கொடுக்கும். சென்னை புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மாவட்டங்களை மையமாக வைத்து ஐந்தாம் சுற்று மழை மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. பிற வடகடலோர மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு வறண்ட வானிலையே தொடரும். நன்றி.